ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி வைத்திய முறை தாங்க இது. நல்லா சூடு சாதத்தில் இந்த மாதிரி தேங்காய் பால் போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ஒரு முறை. இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டுக்கு போனாலே வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி தேங்காய் பால் சாதமும் அதுக்கு முருங்கைக்கீரையை தோட்டலும் செஞ்சு வச்சுருப்பாங்க. அது வந்து ரொம்ப ஒரு அருமையான மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இந்த தேங்காய் பாலுங்கிறது சாதாரண விஷயம் மாதிரி தான் தெரியும். ஆனால் அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியவும் அதிகப்படுத்துது, உடல் சூட்டையும் நல்லா தணிக்குங்க. அதனால் வாரத்தில் ஒரு மாதிரி ஒரே ஒரு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த பலன் நல்லா தெரிஞ்சு போகுங்க. நம்ம வந்து இது எப்பவும் போல் நான் இப்போ வந்து 4 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு ஒரு ஃபுல் பெரிய தேங்காய் மூடி 2 மூடி எடுத்து துருவிட்டு 4 ஏலக்காய் போட்டு சர்க்கரை ஒரு அரை கப்பு போட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரை வெள்ளைப்பாகு எது வேணாலும் கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம சூடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது என்னங்க ஆப்பத்துக்கு போடுறது தானே, இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம ரைஸில் சாப்பிடும்போது மத்தியானத்துக்கு அது ஒரு விதமான அந்த பலனை அவங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி சாப்பிட்ற ஒரு முறையும் பின்பற்றுறோங்க. இப்போ இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி டம்ளர்லேயும் ஊற்றி கொடுக்கலாம். அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகரிக்குதுங்க.